கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டில் அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல தீவிரமாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 15 டிகிரி செல்சியஸ்க்கும் குறைவான வெப்பநிலை பொறுத்தவரை அதிகாலையில் பதிவாகி, குறிப்பாக உள் மாவட்டங்களில் அதிக பனிப்பொழிவையும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கடுமையான பனிப்பொழிவையும் தீவிரமாக்கியிருக்கு. இது கடந்த நாட்களை விட இப்போ வருகிற நாட்கள் இன்னும் நமக்கு மோசமான பனிப்பொழிவு அதிகாலை நேரத்தில் தீவிரமடையும். அப்போ நமக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற தகவல் கடந்த சில வானிலை அறிவிப்புகளில் உங்களுக்கு நம்ம கொடுத்திருந்தோம். அதனால தான் சொல்கிறோம், ஒவ்வொரு நாளும் நீங்கள் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக லைக் பண்ணுங்க. வருகிற நாட்களில் மழை எப்போது, எந்த மாவட்டத்தில், எந்த தேதியில், எந்த நேரங்களில் கனமழையாக நமக்கு வந்து தீவிரமடையும், எப்பொழுது அப்படிங்கிறது எல்லா தெளிவான தகவலையும் நம்ம பார்க்க போகிறோம். புயல் வருமா வராதா அப்படிங்கிற தகவலையும் ஏற்கனவே நம்ம கடந்த வானிலை அறிக்கையில் நம்ம அறிவிப்புகளில் கொடுத்துட்டோம். அப்போ புயல் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் இறுதியில் உருவாக வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கிற கேள்விகளுக்கும் கடந்த வானிலை அறிக்கையில் ஏற்கனவே நம்ம பதில் கொடுத்திருந்தோம். ஒருவேளை பார்க்கலன்னா கடைசி வரை கொஞ்சம் கேட்டு பயன்பெறுங்க. நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரில் டிஸ்கவுண்ட்டில் சேல் போயிட்டுருக்கு. 70% டிஸ்கவுண்ட், 90%ல் உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே நீங்கள் வந்து வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அதில் போயிட்டு நீங்கள் ப்ராடக்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு ஹோம் டெலிவரி, வீடு தேடியே உங்களுக்கு பொருட்கள் வரும். 70%லேருந்து 90% டிஸ்கவுண்ட் வரைக்குமே கொடுக்கப்பட்டிருக்கு. டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்டோர் லிங்க் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. தமிழகத்தில் அதிகாலையில் நாளுக்கு நாள் பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் கடுமையான பனிப்பொழிவானது தீவிரமாகிட்டு, கடலோரம் மற்றும் டெல்டாவில் பனிப்பொழிவு இருந்தாலும் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 16லேருந்து மழை வருகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கடலோரத்தில் பனிப்பொழிவு குறைந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். ஆனால் உள் மாவட்டத்தில் அப்படி கிடையாது. இப்போ உதாரணமாக இப்போ நம்ம Salem மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஏற்காடு மலை உச்சியில் எந்த அளவுக்கு ஒரு பனிப்பொழிவு இருக்குமோ அது Salem நகர பகுதிகளிலே இப்போ பதிவாகிட்டு இருக்கு. அப்போ ஏற்காடில் எந்த அளவுக்கு பனிப்பொழிவு இருக்கும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மலை உச்சியில் நின்னா எந்த அளவுக்கு குளிர் இருக்குமோ அது நகர பகுதிகளில் தொடர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போது எந்த அளவு பனிப்பொழிவினுடைய தீவிரம் ரொம்ப மோசமாக இருக்குன்னு பாருங்க. வேலூர் மாவட்டமாகட்டும், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு உள் மாவட்டங்களில் கடுமையான பனிப்பொழிவானது ரொம்பவே தீவிரமாக இருக்கு. இது வந்து கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பதாக இருந்த பனிப்பொழிவை விட இப்போ நமக்கு ரொம்ப அதிகமாக பதிவாகிறதாக நம்ம பார்க்கிறோம். பனிப்பொழிவுக்கு விடுமுறை கிடைக்குமா ப்ரோன்னு வேற சில பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. பனிப்பொழிவுக்கெல்லாம் விடுமுறை பள்ளிகளுக்கு இருக்காது. மழை வாய்ப்புகள் மட்டுமே நம்ம விடுமுறை பார்க்க முடியும். அந்த மழை எப்போ அப்படிங்கிறது தான் இதுல நம்ம சொல்லியிருக்கிறோம்.
தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்களிலும் அதிகாலை நேரத்தில் கடுமையான பனிப்பொழிவு. Salem, நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் 14 டிகிரி செல்சியஸ்லேருந்து 17 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாயிட்டு இருக்கு. நிறைய இடத்துல 15, 16 டிகிரி செல்சியஸ். பொதுவாக நம்ம வீடுகளில் ஏசி போன்ற பொருட்கள் நம்ம பயன்படுத்தும் போது கூட 23 டிகிரி செல்சியஸ் அல்லது 21 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகமாக வைப்போம். ஆனால் அதை விட இன்னும் குறைவாக 17 டிகிரி செல்சியஸ், 15லாம் வச்சா வீடே வந்து ஒரு உறைஞ்சிரும். அது போன்ற ஒரு குளிர் தான் இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள் மாவட்டங்களில் பதிவாயிட்டு இருக்கு. ஒரு நகரமே நடுங்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள் நடுங்கிக்கிட்டு இருக்கு அதிகாலையில். தொடர்ந்து இன்னும் நடுங்க போகுது. நான் அடுத்து வரக்கூடிய 2 வாரங்களும் ரொம்ப கடுமையான பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கும். தமிழ்நாடே நடுங்கி கொண்டு இருக்கு இந்த குளிர்னால. ஒரு வட மாநிலத்துல எந்த அளவுக்கு ஒரு பனிப்பொழிவு இருக்குமோ அதுல கொஞ்சம் நம்ம தமிழ்நாட்டிலையும் அந்த வெப்பநிலையானது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இது இயல்புக்கும் குறைவான வெப்பநிலையான்னு கேட்டால் சில மாவட்டத்துல இயல்புக்கும் குறைவான வெப்பநிலை தான் அதிகாலையில பதிவாகிட்டு இருக்கு, அதிலும் உள் மாவட்டங்கள். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். பனிப்பொழிவு தான் ரொம்ப தீவிரமாக இருக்கு, குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகம் இருக்கு. மழை எப்பதான் வரப்போகுது அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா எல்லாத்தையும் தான் நம்ம வானிலையில பொறுத்தவரை நம்ம சொல்லி ஆகணும். அதனால இப்போ இது வரைக்கும் குளிருடைய தாக்கத்தை பத்தி நம்ம பார்த்தோம். இப்போ எப்போ கனமழை அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழகத்தில் நாளை முதல் பரவலாக கடலோரங்களில் மிதமான மழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இது போன்ற கடலோர பகுதிகளாகட்டும், அதே மாதிரி டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளாகட்டும், தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளிலும், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலும் பரவலாக மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக கண்டிப்பாக தீவிரமடையும். அதில் எந்த மாற்றமும் கிடையவே கிடையாது. உறுதியாக மழை வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கு. 3 நாள் தான், 16, 17, 18, அப்புறம் 19 ஏதோ கொஞ்சம் சில இடத்துல இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்களே எதிர்பார்த்தாலும் மழை வாய்ப்புங்கிறது இருக்காது. ஜனவரி மாதத்துல தான் நமக்கு மழை இருக்க போகுது. அதனால் எந்தெந்த தேதிகள் நம்ம மழை சொல்கிறோமோ அந்த தேதிகள் நீங்கள் மறக்காமல் குறித்து கொள்ளுங்க. அப்புறம் மழை வந்ததுக்கப்புறம் இது ஏன் ப்ரோ முன்னாடியே சொல்லவே இல்லை, எங்களுக்கு முன்னெச்சரிக்கை யாருமே கொடுக்கல அப்படின்லாம் சொல்லிடாதீங்க. அதனால தான் உங்களுக்கு முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம். வெள்ளப்பெருக்கு, அதி கனமழை, ரெட் அலர்ட் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. மழை மட்டும் இருக்க போகுது. மிதமான மழை, கனமழையாக இந்த தேதிகளை நம்ம எதிர்பார்க்க முடியும். Chennai முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும், மயிலாடுதுறை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் நாளை முதல் பரவலாக கடலோரங்களில் மிதமான மற்றும் கனமழையாக பெய்ய ஆரம்பிச்சிடும். உள் மாவட்டத்தில் சாரல் மற்றும் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். டிசம்பர் 19 வரை கனமழையானது நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் மட்டுமே கனமழையாக பதிவாகும். தமிழகத்தில் நாளை முதல் பரவலாக கடலோரங்களில் மழை ஆரம்பிச்சு உள் மாவட்டத்தில் சாரல் மழையாக தான் இருக்கும். ரொம்ப தீவிர மழை பொழிவு இருக்க வாய்ப்பில்லை. டிசம்பர் 19 வரை கனமழையானது நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் மட்டுமே கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். காற்றினால பாதிப்பில்லை, மழை மட்டும் பரவலாக மிதமான மற்றும் கனமழையாக இருக்கும். தென் மாவட்டத்திலும் பகுதியாக ஒதுக்கி நமக்கு மழை பெய்யும். கடலோரத்தில் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் மற்ற இடங்கள்ல ஏதேனும் சில இடத்துல மட்டும்தான் நமக்கு மழை வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க போகுது. அதனால எந்த ஒரு புயல்கள் இனி வரும் நாட்களில் உருவானாலும் நிச்சயமாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். ஏன்னா வடகிழக்கு பருவமழை பொங்கல் முடிகிற வரைக்கும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே நமக்கு 2026 பொங்கல் நாட்கள் முடிகிற வரைக்கும் மழை குறைய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. தொடர் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். சில இடங்கள்ல நமக்கு விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக நம்ம இப்போ சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நம்ம சேனல்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது உங்களுக்கு rain coat, umbrella, sweater, bedsheet, அதுக்கப்புறம் ஃப்ளாஸ்க்கு நிறைய வந்து பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க. மழை காலங்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே உங்களுக்கு வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. 70%லேருந்து 90% டிஸ்கவுண்ட் வரைக்கும். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ், நியூ இயர்க்குலாம் நிறைய பேர் ஷர்ட் எடுக்கணும் ப்ரோ அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு சிறந்த ஆஃபரில் உங்களுக்கு T shirt, shirt, jeans pant, அதுக்கப்புறம் எல்லா பொருட்களுமே, அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. அதையும் நீங்கள் வந்து மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டை ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணுமோ அதை நீங்கள் சர்ச் பண்ணி அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின், வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே உங்களுக்கு 70%லேருந்து 90% வரைக்கும் டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. இதை விட உங்களுக்கு சிறந்த சலுகை எந்த சேனல்லையும் யாரும் உங்களுக்கு தர மாட்டாங்க. நம்ம சேனலில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த சேல் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதனால் மறக்காமல் நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. நம்ம சேனலில் ஸ்டோர் லிங்க் இருக்குது, அந்த லிங்க்கையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் லிங்க் இருக்குது, மறக்காமல் அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிக்கொள்ளுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.